கடலின் அருகே மணலுக்குள் ஒரு கிணறு. அந்த கிணற்றில் உப்பு நீர் இல்லை, இனிப்பு நீர். அறிவியலால் விளக்க முடியாத இந்த அதிசயம் ஒரு சாதாரண இடத்தில் இல்லை. அது திருச்செந்தூர் முருகன் கோவில். பக்தியும் புராணமும் அதிசயமும் கலந்த நாழிக்கிணறு கதையை இப்போது பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தெற்கே கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் நூறு அடி தூரத்தில் இந்த அதிசயமான நாழிக்கிணறு அமைந்துள்ளது. கடல் அலைகள் அருகிலேயே மோதிக்கொண்டிருந்தாலும் இந்த கிணற்றின் நீர் உவர்ப்பே இல்லாத இனிப்பு தீர்த்தமாக இன்றளவும் திகழ்கிறது. இந்த நாழிக்கிணறு வெறும் ஒரு கிணறு அல்ல, பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறு. வெளிப்புறமாக உள்ள கிணறு பதினான்கு அடி சுற்றளவு கொண்ட சதுர வடிவ கிணறு. இந்த வெளிக்கிணற்றின் நீர் உப்பாகவும் சற்றே கருகிய நிறத்திலும் காணப்படுகிறது. ஆனால் அதே கிணற்றின் உள்ளேயே மற்றொரு சிறிய கிணறு உள்ளது. அந்த உள்கிணறு ஒரு சதுர அடி பரப்பளவு, ஏழு அடி ஆழம். இதன் நீர் மிகவும் தெளிவாகவும் மிக இனிமையான சுவையுடனும் இருக்கிறது. ஒரே இடத்தில் ஒரே கிணற்றுக்குள் இருவேறு சுவை கொண்ட நீர், இதுவே அதிசயத்தினுள் அதிசயம். இந்த அதிசயத்திற்கு பின்னால் ஒரு புராண கதை உள்ளது. சூரபத்மனுடன் நடைபெற்ற பெரும் போரின் முடிவில் முருகப்பெருமான் வெற்றி பெற்றார். அந்த போரில் கலந்து கொண்ட தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டது. அப்போது முருகப்பெருமான் தனது வேலால் மணலை துளைத்தார். உடனே அந்த இடத்திலிருந்து இனிய தீர்த்த நீர் பெருக்கெடுத்து வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த கிணறே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் தன் படை வீரர்களுக்காக உருவாக்கியதால் இந்த கிணறு கந்த புஷ்கரணி என்றும் புகழப்படுகிறது. பழங்கால மரபின்படி முதலில் கடலில் நீராடி, அதன் பிறகு நாழிக்கிணற்றில் நீராடி, பின்னர் முருகனை தரிசிப்பது ஒரு புனித வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் பாவங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும், நன்மைகள் பெருகும் என்று பக்தர்கள் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் நம்புகின்றனர். இந்த கிணற்றின் புனிதத்தன்மையும் ஆன்மீக பெருமையும் இன்றளவும் பக்தர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. நாழிக்கிணறு வெறும் கிணறு அல்ல, அது முருகனின் அருள், அது நம்பிக்கையின் அடையாளம், அது திருச்செந்தூரின் ஆன்மீக ரகசியம். வெற்றிவேல் முருகன்.